நமஸ்காரம் ஆன்மீக நண்பர்களே. இந்த பேச்சு ஆரம்பிக்கும் போதே நான் உங்களிடம் ஒன்று மட்டும் கேட்கிறேன். இந்த வீடியோவை வெறும் கேட்டு கடந்து போக போறீங்களா, இல்ல உங்க வாழ்க்கைக்காக ஒரு சின்ன செயல் செய்ய போறீங்களா? ஏன்னா இப்போ நான் சொல்ல போற விஷயம் கேட்பதற்காக இல்லை, செய்வதற்காக. மார்கழி மாதம். இந்த மாதம் சாதாரணமாக கடந்து போக வேண்டிய மாதமில்லை, மனசு மாற வேண்டிய காலம். இந்த மார்கழி மாதத்துக்குள்ள 9 நாட்கள் மட்டும் வீட்டிலே ஹனுமனுக்கு ஒரு விளக்கு ஏற்றினா அதோட விளைவை நீங்களே உணரப் போறீங்க. பெரிய பூஜை இல்லை, பெரிய செலவில்லை, பெரிய சடங்கில்லை, உண்மை மனசு மட்டும் போதும். இப்போ ஒரு நிமிஷம் உங்க வாழ்க்கையில உங்களை அதிகமா கஷ்டப்படுத்துற ஒரு பிரச்சனையை நினைத்து பாருங்க. வேலை, கடன், பயம், மனம் உடைந்த நிலை, குழந்தை சம்பந்தமான கவலை. அந்த நினைப்போடு சேர்த்து இப்போ நான் சொல்ல போற ஒரு சின்ன ஹனுமன் மந்திரத்தை நீங்களும் சொல்லணும். இது பெரிய மந்திரமில்லை, ஆனா மனசு உண்மையா சொன்னா அதோட சக்தி பெரியது. இப்போ திரையை பார்த்தபடியே மனசு மட்டும் அமைதியா வைங்க. நான் சொல்லும்போது நீங்களும் மெதுவா சொல்லுங்க. ஓம் ஹனுமதே நம. மீண்டும் ஒரு முறை நம்பிக்கையோட சொல்லுங்க. ஓம் ஹனுமதே நம. இப்போ கடைசியாக உங்க மனசுக்குள்ள இருக்கிற விருப்பத்தோட சேர்த்து சொல்லுங்க. ஓம் ஹனுமதே நம. இதுதான் இந்த 9 நாள் தீபத்தோட மையம். இந்த மந்திரத்தை தினமும் தீபம் ஏத்தும்போது 9 முறை சொல்லணும். அவ்வளவுதான். இப்போ இந்த 9 நாட்களில் உங்களுக்குள்ள என்னென்ன மாற்றங்கள் நடக்கும் தெரியுமா? முதலில் மனசு. தேவையில்லாத பயம் மெதுவா குறையும். கோபம் உங்களை ஆளாது. எதுக்கெடுத்தாலும் பதற்றம் இருக்காது. என்ன ஆகுமோ என்ற பயத்துக்கு பதிலா எதுவாயினும் சமாளிப்போம் என்ற நம்பிக்கை வரும். அடுத்தது உடல். தூக்கம் சீராகும். எழுந்ததும் மனசு கனமா இருக்காது. உடம்புக்குள்ள ஒரு ஒழுங்கு உருவாகும். பல பேர் இதை கவனிக்க மாட்டாங்க. ஆனா வாழ்க்கை மாற ஆரம்பிக்கல முதல் அடையாளம் இதுதான். மூன்றாவது பெரிய மாற்றம் வாழ்க்கை முடிவுகள். இந்த நாட்களில் நீங்க எடுக்கிற முடிவுகள் உங்களை தவறான பாதையிலிருந்து காப்பாத்தும். சில விஷயங்கள் நடக்காம போனதுக்கே நீங்க பின்னால நன்றி சொல்வீங்க. நான்காவது பயன் விருப்பம் நிறைவேறுதல். நான் இங்கே பொய் வாக்குறுதி தரமாட்டேன். இந்த தீபம் உடனே எல்லாம் தராது. ஆனா உங்க விருப்பம் நிறைவேறக்கூடிய வாசலை திறந்துவிடும். வேலை சம்பந்தமான வாய்ப்பு, பணச்சிக்கலுக்கு வழி, குடும்ப நிம்மதி, மகன் பாதுகாப்பு வாய்ப்பு உங்கள் அருகே வர ஆரம்பிக்கும். ஐந்தாவது பயன் பாதுகாப்பு. இந்த 9 நாள் தீபம் வீட்டுக்குள்ள ஒரு காவல் மாதிரி. தேவையில்லாத சண்டை குறையும், கெட்ட கனவுகள் குறையும், எதிர்பாராத தடைகள் தள்ளி போகும். ஒரு அம்மா சொன்ன வார்த்தை, என் மகன் வெளியில போனாலே மனசு பதறும். இந்த தீபம் ஆரம்பிச்சதுக்கு பிறகு என்னமோ ஒரு நிம்மதி வந்துச்சு. அதுதான் ஹனுமன் கவசம்.
இப்போ நான் முக்கியமான விஷயம் சொல்றேன். இந்த வீடியோவை நீங்க பார்க்கிற இந்த நேரம் சும்மா இல்லை. நீங்க இப்போ அந்த மந்திரத்தை சொன்னிருந்தால் நீங்க ஏற்கனவே இந்த விரதத்துக்குள்ள ஒரு கால் வச்சுட்டீங்க. இன்னும் மார்கழி முடியலை, இன்னும் நாட்கள் இருக்கு. ஒரு விளக்கு 9 நாட்கள் உங்களுக்காக. இந்த பேச்சை கேட்டதும் உங்க மனசுக்குள்ள யாராவது ஒருத்தரின் முகம் வந்துச்சுன்னா அந்த நபருக்கு இதை அனுப்புங்க. அது கூட ஒரு ஹனுமன் சேவை. ஜெய் ஹனுமான். உங்க வாழ்க்கை ஒளியோட இருக்கட்டும். நமஸ்காரம்.